அனைவருக்கும் வணக்கம். காரகர் ஜோதிடம் அரியலூர், காரகர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம் அரியலூர். இது என்னால் உருவாக்கப்பட்டது தனிப்பட்ட முறையில். நம்முடைய முன்னோர்கள் ஜோதிடர்கள் வல்லுநர்கள் ஜாதக பலன் சரியாகவே அந்தந்த இடத்துக்கு கணித்து பலன்கள் எழுதப்பட்டு உள்ளார்கள். அந்த காலத்தில் பொழப்பு வெட்டி இல்லாமையே ஜோதிடத்திலேயே மிகப்பெரிய ஆராய்ச்சியாக இருந்து அவர்கள் கணிக்கப்பட்டது பலன்கள் அத்தனையுமே உண்மை. இன்றைய நான் எடுக்கப்பட்ட இந்த எண்கணித பிரகாரம் அனைத்தையுமே உறுதி செய்யப்பட்டு வருகிறது. ஆனாலும் வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலன் நம்மளுடைய முன்னோர்கள் எழுதப்பட்டது சரியானது தான். ஆனால் இன்றைய ஜோதிடர்கள் அப்படி ஒன்றும் ஒரு பெரிய அளவுக்கு இல்லை, அதை வச்சு ஃபாலோ பண்ணிட்டு வராங்க, அவ்வளோதான். அதையே சொல்ல தெரியாமல் சொல்லிலாம் சில பேர் தவிக்கிறாங்க. அதனால் வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலன் எழுதப்பட்டது நமது முன்னோர்கள் சரியாகவே கணித்து உள்ளார்கள் என்பதை இந்த வீடியோக்கள் மூலமாக நான் சொல்லி கொண்டு வருகின்றேன். வார்த்தை அடிப்படையில் எண்களிடம் வார்த்தைகளை சொல்லி அதற்குரிய எண்களையும் சொல்லி அதற்குரிய சாணங்களையும் விதி எண்ணையும் சொல்லப்பட்டு வருகின்றேன். அதனால் இப்போ தற்காலிகம் பழைய வீடு, பழைய வீடு அந்த வார்த்தைக்கு 5 எழுத்துக்கள் வருகிறது. அந்த 5 எழுத்துக்கும் உண்டான எண்கணிதம் 1 1 2 4 7 எல்லாம் கூட்டாக்க 15. அதோடைய விதி என்கிறது 6. அப்போ பழைய வீடு, பழைய வீட்டுடைய விதி எண் 6. பழைய வீட்டை புதுப்பிச்சு செய்கிறதா இருந்தாலும் கூடிய அந்த 6ஆம் இடத்து பலனாகவே வருகிறது. அந்த 6ஆம் அதிபதி பலன் வீடு கட்டக்கூடிய கிரகங்கள் இருந்தால் அந்த பழைய வீட்டிலேயே எக்ஸ்டெண்ட் பண்ணி செய்யக்கூடிய கிரகமாகும். அதான் பழைய வீடு, பழைய வீட்டுடைய விதியின் 6. பழைய வீட்டையே இடித்து கட்டக்கூடிய கணக்கும் அதுதான். அப்போது ஒருவருக்கு 6ஆம் அதிபதி பலன்கள் நடக்க, 6ஆம் அதிபதி திசை நடந்தாலும் அந்த 6ஆம் அதிபதி வேறு இடத்தில் போய் குந்திருந்தாலும் அந்த வேறு சாணங்கள் 6ஆம் இடத்தில் குந்தி அந்த வீடு கட்ட வேண்டிய கிரகத்தோடு அதை அமைந்து விட்டால் அந்த பழைய வீட்டோடையே இணைத்து கட்டுவார்கள் என்பதுதான் ஜாதக பலன். அதனால் பழைய வீடு, பழைய வீட்டுடைய விதியின் 6. அந்த பழைய வீடு தான் 6ஆம் இடத்து பலனாக வருகிறது. ஆனாலும் புதுப்பிச்சு செய்கிறதா இருந்தாலும் சரி, பழைய இடத்துல கட்டத்தான் இருந்தாலும் சரி, அந்த 6க்குடைய புத்தி செய்கிறது, அந்த 6ஆம் அதிபதி விதியின் செய்யக்கூடியது. அதனால் இதுதான் பழைய வீடு, பழைய வீட்டுடைய விதியின் 6. புதிய வீடு பாருங்கள், புதிய வீடுக்கு அதுக்கும் 5 எழுத்துக்கள் தான் வருகிறது. அந்த புதிய வீட்டுக்கு எண்கணிதம் 2 8 2 4 7 எல்லாம் கூட்டாக்க 23. அதனுடைய விதி என்கிறது 5. அப்போ புதிய வீடு புதுசாக கட்டக்கூடியவர்களுக்கு அந்த 5ஆம் அதிபதி திசை நடக்க வேண்டும். புதுசாக பிளாட் வாங்கி மனைகள் வாங்கி வீடு கட்டக்கூடிய கிரகம் ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்து பலனாக வருகிறது புதிய வீடு.
அப்போ புதிய வீட்டுடைய விதி எண் தான் 6. அந்த வீட்டுக்குடியவர் வந்து நல்ல லாபஸ்தானத்தில் இருந்து அந்த வாகனக்காரகனோ அல்லது கட்டடக்காரகனோ அல்லது அந்த வீட்டுக்கு சம்மந்தப்பட்டவர்கள் ஏதோ அந்த ஐந்தாம் அதிபதியோடு சம்மந்தப்பட்டால் புதிய வீடுகள் கட்டுவார்கள், மாடி வீடுகள் கட்டுவார்கள், மெத்தை வீடுகள் கட்டுவார்கள், வளாகங்கள் கட்டுவார்கள். அதான் புதிய வீட்டுடைய விதியின் 5. ஆனால் அந்த விதியின் 5 ஐந்தாம் திசையே நடந்து விட்டால் அது வந்து சரியாக வேலை செய்யாது. அந்த ஸ்பாட்டுக்கு அந்த இடத்துக்குரிய அந்த வீடு கட்டக்கூடிய கிரகத்தோடு அதை அமைந்தாதான் செய்ய முடியும், இல்லை என்றால் செய்ய முடியாது. அப்போ புதிய வீடு அந்த ஐந்தாம் ஆதி புதிய வீடாக இருக்கும்போது, அந்த ஐந்தாம் ஆதி விதி எண்ணாக இருக்கும்போது அந்த கிரகத்தோடு எவரும் சம்பந்தப்படாத இருந்தால் அல்லது ஒரு புதிய தொழில்நுட்பங்கள் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதான் புதிய வீடு, புதிய வீட்டுடைய விதியின் 5. ஆனாலும் வந்து புதிய வீடு என்றாலே ஐந்தாம் இடத்து பலனாக வருகிறது. நம்மளுடைய முன்னோர்கள் அந்த காலத்தில் வந்து வேலை வெட்டி இல்லாமல் பெரிய ஜோதிட ஆராய்ச்சி செய்து இந்த நம்பருக்கு இதுதான், அந்த நம்பருக்கு அதுதான் என்று பலன் எழுதப்பட்டது. இந்த எண்கணித பிரகாரம் நான் நிலைநாட்டி வருகின்றேன், உறுதியளிக்கப்பட்டு வருகின்றேன். ஜோதிடம் பொய்யல்ல, ஜோதிட உண்மை. இப்போ வந்து நம்ம திரையுலகத்தில் வந்து ஒரு கதை எழுதுறாங்களாம் ஜோதிடத்தை பற்றி. ஒரு ஜோதிடர் வந்து வேலை வெட்டி இல்லாமல் அவன் சுற்றுவான், தெண்டை சுத்துக்காரன் என்றெல்லாம் ஒரு கதை. அப்போ வந்து அந்த தெண்டை சொத்துக்காரன் ஊர் வெட்டி ஒன்றுமே சம்பாதிக்காமல் தெண்டை சொத்துக்காரனாகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கானான். அதை வைத்து ஒரு கதைகள் எழுதப்பட்டு வருகிறார்கள். சினிமா கதை எழுதுகிறாங்க. அது எப்படி என்பது போக போகத்தான் தெரியும். ஆனால் சோதனை என்பது பொய் அல்ல, உண்மையானது. அந்த கதை எப்படி வரும்னு பார்ப்போம். ஆனாலும் வந்து ஜோதிடம் என்பது உண்மை, பொய் அல்ல. ஆனாலும் இந்த ஜாதக பலன் நம்மளுடைய ஆன்றோர்கள் முன்னோர்கள் எப்படி எழுதுனாங்க, பலன்கள் எழுதப்பட்டது என்பதெல்லாம் இந்த எண்கணித பிரகாரம் சொல்லப்பட்டு வருகிறது. ஆனாலும் வந்து ஏதோ ஒரு பட திரைப்பட எழுதி கதை எழுதி என்னமோ பூஜை போடுறாங்களாம். அதில் வந்து ஒரு சோதிடர் பற்றி சோதிடர் சொல்லப்பட்ட வார்த்தைகளை நம்பி ஒரு கதாநாயகன் ஊர் திரிகிறான், தெண்டை சூத்துக்காரனாக வருகிறான் என்பதெல்லாம் சொல்லப்படுகிறது. அப்போது சோதிடத்தை வந்து எப்படி அவங்க வந்து கொண்டு போகிறாங்க, அந்த கதையை கொண்டு போகிறாங்கிறத பார்ப்போம். அப்போது இந்த எண்கணிதம் பயன்பாட்டுக்கு வரும், கண்டிப்பாகவே பயன்பாட்டுக்கு வரும்.
ஆனாலும் வந்து அந்த இந்த எண்கணிதத்தினால வார்த்தை அடிப்படையில் இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, உலக நாட்டுக்கு இந்த பூலோகத்துக்கே இது பேசப்படும். இந்த எண்கணிதம் ஏதோ ஒரு மொழியில் தான் எதையுமே நிரூபிக்க முடியும். ஆண்டவன் கடவுள் ஓரிடத்தில் இருந்து தான் கடவுள் இருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் வந்து ஆண்டவன் இருக்கார் அப்படின்னு சொல்லுறது ஓரிடத்தில் தான் சொல்ல முடியும், எல்லா ஊர்லேயும் எல்லா உலகத்திலையும் சொல்ல முடியாது. அதுபோல் ஏதோ ஒரு மொழியில்தான் உண்மைகளை சொல்ல முடியும், உண்மைகளை கக்க முடியும், உண்மையாகவே சொல்ல முடியும். ஒரு மொழியில் தான் எதையும் நிரூபிக்க முடியும். ஏதோ ஒரு இடத்தில் தான் அதை நிரூபிக்க முடியும் ஒழிய எல்லா மொழிகளிலும் நிரூபிக்க முடியாது. அதனால் ஜாதக பலன் நம்மளுடைய ஆன்றோர்கள் முன்னோர்கள் எழுதப்பட்டது உண்மை. அப்போது எழுந்தும் எழுத்து வைத்து தான் ஆன்றோர்களும் அதை ஜாதக பலன் எழுதி உள்ளார்கள். அவர்கள் சித்தத்தில் என்னும் எழுத்துமாக தோன்றிதான் ஜாதக பலன் எழுதி உள்ளார்கள். ஆனால் இன்றைய ஜோதிடர்களில் மனசெல்லாம் சித்தமும் இல்லை, பத்தமும் இல்லை. ஏதோ படிச்சிருக்காங்க, ஏதோ 20 நட்சத்திரம் சொல்லி ஒரு பேர் ஜாதகமே சொல்லிட்டு வந்துருக்காங்க. ஆதின்னு எடுக்க தெரியாமல், இருப்புகள் எடுக்க தெரியாமல், பாதங்கள் எடுக்க தெரியாமல் முன்ன பின்ன போட்டு எழுதி ஜாதகத்தெல்லாம் குட்டிச்சோறு ஆக்கிட்டு வந்துருக்காங்க. சரியான முறையில் கற்று கொள்ளாமல் இது கம்ப்யூட்டர் காலம். ஜாதகம் யாராவது அவங்ககிட்ட வீட்டில் ஜாதகம் தப்பாக எழுதிட்டாங்க, அந்த வீட்டுக்குரியவர் வந்து ஆளாகும், என்னம்மா கம்ப்யூட்டர் காலத்தில் இதை போட்டு கேட்குற, கம்ப்யூட்டருமா அப்படிங்கிறாங்க. தப்பை கூட கம்ப்யூட்டர் காலம்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கின்ற வேளையிலே புதிய வீடு துடை விதியின் 5. ஆனாலும் வந்து ஜாதக பலன் நம்முடைய முன்னோர்கள் வந்து ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி எண்ணும் எழுத்தும் வைத்து தான் ஜாதகம் எழுதப்பட்டுள்ளார்கள். அதுக்கு தகுந்த மாதிரியும் சில கிரகங்களும் கிரகத்தை சித்தமாக்கி ஜாதக பலன் எழுதப்பட்டது உண்டு. ஆனாலும் வந்து எண்ணும் எழுத்தும் ஒரு உதவி, கிரகங்களும் அவருடைய சித்தத்தில் தோன்றி எழுதப்பட்டது தான் உண்மை. ஆனால் ஜாதக பலன் எழுதப்பட்டது ஆண்டோர்கள் எழுதப்பட்ட ஜாதக பலன் உண்மை. அதுதான் இந்த எண்ணும் எழுத்தும் சேர்ந்து தமிழ் நவக்கிரக தமிழ் எண்கணித ஜோதிடம் என்று பெயர் சூட்டி இதை என்னுடைய யூடியூப் சேனல் மூலமாகவும் சொல்லி கொண்டு வருகின்றேன். அதனால் புதிய வீடு, புதிய வீட்டுடைய விதியின் 5. அடுத்ததாக மரபு. மரபுக்கு வந்து 3 எழுத்துக்கள். அந்த 3 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 1 3 2 இதெல்லாம் கூட்டாக்க 6 தான். மரபு. மரபு என்றால் பழசு தான். அப்போ மரபோடை விதி எண் என்பது 6. அப்போ பழைய வீடு விதி எண் 6, மரபு என்று சொல்லக்கூடியதும் 6. சில ஆலயங்கள்லாம் அங்கே தான் மரபு வழியை சொல்லப்பட்டு வருகிறது. பழசுனாலே மரபு தான்.
ஆனாலும் மரபோட விதியின் 6, அதெல்லாம் விரைய சாலத்தை வருகிறது. அதாவது விரைய சாலத்து கிரகங்கள் யாருக்காவது நிறையா இருந்தாக்கா அவர்கள் மரபு, அவர்கள் வந்து பழைய ஜென்மங்கள்னு பேர். பழைய ஆள் புதுசாக இந்த ஜென்மத்தில் பிறந்துட்டுருக்கான் அப்படின்னு சொல்லக்கூடியதான் மரபு. ஆனாலும் ஆறாம் இடத்து விதி எண்ணாக வரக்கூடியவர்கள் எல்லாமே முன்ஜென்ம பேர்வழிகள், முன் ஜென்மத்தை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருக்கலாம், முன்ஜென்ம பிறப்பு உரியவர்களாக இருக்கலாம். அதான் மரபோட விதியின் 6. பிறப்பிலே வரையசானத்தில் ஆறாம் இடத்தில் பல கிரகங்கள் இருந்துவிட்டால் அவர் முன்ஜென்ம பிறப்பு என்று சொல்லப்படுகிறது. ஆனால் குடில், அடுத்ததாக குடிலுக்கு முன்பு 3 எழுத்துக்கள், அந்த 3 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 3 6 1, இதெல்லாம் கூட்டாக்க 10. அதோடைய விதி என்கிறது 1. பாருங்கள், குடில், குடில் என்றால் வீடு தான். குடில் நல்ல மெத்த வீட்டுக்கெல்லாம் எழுதி வைப்பாங்க குடில். குச்சி வீட்டுக்கு கூட அதை எழுத முடியாது. குச்சி வீட்டு எவன் எழுதுவான்? கூரை மேலே எழுதிட்டு வச்சுருப்பானா? அதனால் வந்து மெத்த வீட்டுக்காரவங்க குடில் அப்படின்னு எழுதி வைப்பாங்க. அதான் அதோடைய விதி என்பது 1, குடிலோடைய விதியின் 1. அதனால் இந்த ஜாதக பலன் நம்முடைய முன்னோர்கள், ஜோதிடர்கள், ஆன்றோர்கள் எழுதப்பட்டது உண்மை. அந்த உண்மையை வந்து இந்த எண்ணும் எழுத்தும் தான் நிலையாற்றப்படுகிறது. யாருமே ஜோதிடத்தது பொய் என்று சொல்ல முடியாது, அனைத்துமே உண்மை. ஆனாலும் இந்த எண்ணும் எழுத்துமே நம்ம தமிழ் எண்ணின் பிரகாரம் நான் இந்த வீடியோ யூடியூப் சேனலுமாக சொல்லிக்கொண்டு வருகின்றேன். அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர். நன்றி, வணக்கம்.